மக்கள் இன்னைக்கு உயிரோடு இல்ல அவளுக்கு அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்துல அவளுக்கு கிடைக்கல அவள் இந்த சமூகத்தை வெறுத்து தான் அவள் இந்த முடிவுக்கு வந்தா அவளுக்கு தனக்கு ஒரு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்னு எங்களையே அவ வெறுத்தா அம்மா அப்பாவையும் வெறுத்தா தன் தான் அவளோட கனவுகளோட இருந்த ஸ்கூல்ல தனக்கு படிக்க கிடைக்கல தனது பாடசாலையில இருந்து மாத்தினதுக்கு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் தனக்கு இந்த இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமான உங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல அவ அதுல ரொம்ப கவலையா இருந்தா தனக்கு அந்த தனக்கு இந்த உரிமையை செய்தவரை விட இடம் எல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்தில இருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க வாதால பாடசாலைக்கு தன்ன புத்திய பாடசாலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுவா நம்மளால நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம் ஆனா நமக்காக யாரும் பேசல என் பிள்ளைக்காக யாருமே பேசல அவட மரணம் வந்து இன்னொரு எதுவுமே நடக்க கூடாது ஏன்னா அவன் என்கிட்ட சொன்னது அதுதான்

இன்னொரு பாடசாலை மாணவிக்கு நடக்க கூடாது யாருக்குமே நடக்க கூடாது எந்த பெண்ணுக்குமே நடக்க கூடாது எத்தனையோ பேரிதிகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம் உயிரம் ஆயித்துக்கிட்டாங்க நாங்க நாங்க அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்க செய்யல நாங்க நினைக்கிறோம் அவளை தனிமைப்படுத்திட்டோம் இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க அவளை ஒதுக்கிட்டாங்க அவரு படிப்புல கூடாசுக்கு போனதான் கிளாஸ்ல வச்சு அவளை எல்லாரும் பாட்டி அவள் நிலமைக்கு ஆளானா அதனால அவள மரணம் வந்து ஒரு முடிவு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்க கூடாது அவள மரணம் முற்றுப்புள்ளியா இருக்க கூடாது அதுக்கான இன்னொரு இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் எனக்கு அது மட்டும் வேணும்.